அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ வைப்பவன் இறைவன், வாழத் தெரிந்தவன் மனிதன், விழ வைப்பவன் துரோகி, தூக்கி விடுபவன் நண்பன். வெற்றி கதைகளை என்றும் படிக்காதீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு தகவல் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகளை மட்டும் படியுங்கள். அது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். கொள்கையில் சிறந்த கொள்கை நேர்மை மட்டும்தான். கடவுளின் உன்னதமான படைப்பு நேர்மையான மனிதன். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதம் ஆகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. இருக்கும்போது அலட்சியப்படுத்துவது, இல்லாத போது இப்படி இருந்திருக்கலாமோ என்று பைத்தியம் பிடிக்க வைப்பது பணம் மட்டுமல்ல. யாரையும் நம்பி யாருக்காகவும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் உங்களை குற்றவாளி ஆக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். இதுதான் இன்றைய நடைமுறை. அஸ்ஸலாமு அலைக்கும்.